Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் மல்லிப்பூக்கள் இவ்வளவு அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இதற்கான பராமரிப்பு குறித்த தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மல்லிப்பூ செடிகள் கோடைக்காலம் முதற்கொண்டே ஆரம்பித்து நமக்கு ஆகஸ்ட் வரைக்குமே பூக்கக்கூடியது. அதற்கு அப்புறம் நமக்கு குறைஞ்சிரும், மல்லிப்பூக்களின் எண்ணிக்கை குறைஞ்சிரும். இந்த சீசனில் நீங்கள் பல நீர் உரங்களை கொடுக்கலாம். பரவலாக தமிழகத்தில் மழை பெய்துட்ருக்கு, அதனால் நமக்கு அதிக நீர் உரங்கள் கொடுக்க முடியாது. நீங்கள் கடலை பிண்ணாக்கு கரைசல் ஊற வச்சு கொடுங்க, நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும், நிறைய மொட்டுக்கள் கிடைக்கும். அதே சமயம் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இவை இரண்டு மட்டுமே கூட போதுமானதாக இருக்கும். கூடுதலாக நாம் வாழைப்பழத்தோல் ஊற வைத்த கரைசல் கொடுக்கலாம், பீட்ரூட் கரைசல் கொடுக்கலாம். இவற்றை கொடுக்கும் பொழுது எவ்வளவு நாம் கொடுக்குறோமோ அந்த அளவிற்கு துளிர்களின் எண்ணிக்கை இருக்கும். சாஃப்ட் ப்ரூன் பண்ணுங்க, முக்கியம் அதுதாங்க. நம்ம செடியில் பண்ண வேண்டிய பராமரிப்பு சாஃப்ட் ப்ரூன் பண்ணுங்க. அதாவது மேற்பகுதியிலேருந்து 2 இலைகளுக்கு கீழே நீங்கள் கட் பண்ணி விடுங்க. அதன் மூலமாக நமக்கு துளிர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது தான் பூக்களின் எண்ணிக்கையும் நமக்கு அதிகமாகும். அந்த வகையில் எங்கள் வீட்லேயும் நிறைய குண்டு மல்லி, இருவாட்சி மல்லி, ரோஜா மல்லி, இப்படி பல வகையான மல்லிகள் பூத்துக்கிட்டு இருக்கு. பூக்களை பறிச்சிட்டோம், அதனால் குறைவாக இருக்குது. இப்படி வரக்கூடிய துளிர்களை முனைகளை கிள்ளி விடுங்க. தளிர்களின் முனைகளில் உள்ள ஒரு 2 இலைக்கு கீழே வந்து கட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மொட்டுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஒரு கொத்தில் 5 மொட்டு இருக்குன்னா நாம் இப்படி கிள்ளி விடும் பொழுது 10க்கு மேற்பட்ட மொட்டுகள் உருவாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது நீர் உரங்களை கொடுங்க. இப்போ வெயில் குறைவாக இருக்கிறதுனால கம்போஸ்ட் கொடுக்கலாம். உங்கள் வீட்டிலேயே தயாராகக்கூடிய கம்போஸ்ட் கொடுக்கலாம். சாண எரு கொடுக்கலாம், ஆட்டு எரு கொடுக்கலாம். இப்படி ஒரு திட உரங்களை இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா மழை பெய்துட்ருக்கிறதுனால நமக்கு அதிக ஹீட் ஆகாது செடிகள். அதே சமயம் நல்ல ஒரு செழிப்பான வளர்ச்சி இருக்கும். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து மல்லி செடிக்கு 10 நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரத்தை கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு வளமையான பூக்களை பார்க்கலாம். புதிய துளிர்களில் பூச்சிகள் தாக்கம் வரும், பூச்சி விரட்டி தெளிச்சிடுங்க. Thank you for வாட்சிங்.